எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு என்னன்னா சில சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
குழந்தை வளர்ப்பை பற்றி சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒத்த தலைவலிக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நேற்று பப்பாளி பழம் வீடியோ போட்டிருந்தோம், அதை பற்றியும் சொல்லியிருந்தீங்க. சூடா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் பற்றி எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம்.
பப்பாளி பழம் சூடு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சூடாக இருந்தாலும் மஞ்சக்காமாலைக்கு மிக பெரிய ம வைத்தியம் அது. அதை சாப்பிடணும் மஞ்சக்காமாலைக்கு. பப்பாளி பழம், கீழாநெல்லி, வாழைத்தண்டு இது மஞ்சக்காமாலைக்கு உகந்தது. மிக மிக வைத்தியத்துக்கு உள்ளது அது. ஒன்றும் பண்ணாது, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணலை.
நாங்கள் அப்பப்போ பப்பாளி பழம் சாப்பிடுவோம், எங்களுக்கு ஒன்றும் பண்ணலை. நாங்கள் நேற்றுக்கு தான் சாப்பிட்டோம். எதுக்காக சொல்கிறேன்னா, நேற்றுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, பப்பாளி பழம் இந்த அக்கா சொல்கிறத கேட்டுக்கிட்டு சாப்பிடாதீங்க, இந்த வெயில் நாளையில் இதை சாப்பிட்டீங்கன்னாக்கா சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு நாள் வயிற்று வலியில் துடிச்சு போயிடணும், யாரும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
அவங்க மைசூர்னு போட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதில் உள்ள நன்மைகள் அவ்வளவும் இருக்குது, அதை பார்க்கணும். வ வயிற்று பிரச்சனையால தான் நிறையா சீக்கு வர்றதே அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றை சுத்தம் பண்ணாலே பாதி சீக்கு குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்கு முக்கியமாக ஒரு பொருள் பா சாப்பிடணும்னா அது இந்த பப்பாளி பழம் தான். அதனால தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அப்போலேருந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு வயிற்று வலியெல்லாம் இருந்ததில்லை. சில பேர் சூட்டு உடம்புக்கு வயிற்று வலிக்குமோ என்னமோ தெரியல. உங்களுக்கு சூட்டு உடம்பாக இருந்ததுன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டு நீங்கள் நிறுத்திக்கலாம். மற்றபடி அது அவ்வளோ ஒன்றும் கெடுதலும் கிடையாது. ரெண்டு நாள் துடிச்சு போகிற அளவுக்கு வயிற்றையும் வலிக்காது.
மஞ்சக்காமாலைக்கு சிறந்த மருந்துங்க அது.
ஆமாம், நல்ல பொருளை தான் நாங்கள் சொல்கிறோம். அது உங்களுக்கு ஒத்துக்காதுன்னா நீங்கள் சாப்பிடாம இருங்க.
இந்த வாழைத்தண்டு, கீழாநெல்லி, பப்பாளி பழம் இது மூணும் மஞ்சக்காமாலைக்கு உகந்தது. அதை நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு யாருக்கு மஞ்சக்காமாலை இருந்தாலும் அதை மெயினாக சாப்பிடுங்க.
அப்புறம் வந்து மாசமாக இருக்கிறவங்க முக்கியமாக அந்த பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். ஹார்ட்டுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க பப்பாளி பழம். சூட்டு உடம்பு ஒத்துக்கலைன்னா நீங்கள் சாப்பிட வேணாம். அப்புறம் குழந்தை வளர்ப்பை பற்றி கேட்டிருந்தாங்க.
குழந்தை வளர்ப்பை பற்றி கேட்டிருக்கீங்க. நீ நாங்கள் புள்ள வளர்த்தது வேறு, நீங்கள் வளர்க்குறது வேறு. நாங்கள் வளர்த்த காலத்தில் குழந்த பிறந்ததுன்னா கொண்டாந்து பதினாறு கும்பிட்டு, பதினாறு கும்பிட்ட உடனே மறுபடி பிள்ளைய குளியாட்டும் பொழுது வெந்நீர் வச்சு குளியாட்டுவோம். காலை வெயிலில் குளியாட்டுவோம். கு குளியாட்டி விட்டு மே எண்ணெய் நெஞ்சில் படுக்க போட்டு பிள்ளைக்கு எண்ணெயை வச்சு இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி இப்படி இது எடுத்து விட்டால் தான் இந்த நெஞ்சு படவை நல்லா பலவை மாதிரி வரும். மூக்கில் அஞ்சு மணிக்கு,
கூடு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்படி செய்வாங்க அம்மா.
ஆமாம், கா காலையில் என்ன பண்ணணுன்னா அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு மூ எண்ணெயை கையில் தொட்டுக்கிட்டு இந்த மூக்கை அப்படி எடுத்து விடணும்.
அப்படி நெஞ்சை அப்படி விரிச்சு விடுவாங்க எண்ணெயை வச்சு.
இப்படி இப்படி எடுத்து விடணும். இல்லைன்னா வண்டி ஓடிட்டு கார் ஓடிட்டுன்னு சொல்கிறது, நக்கல் பண்ணுவோம் நம்ம பிள்ளைகளை. அதுக்காக வேண்டி இப்படி எடுத்து விட்டோம்னா கூர்மையாக நல்லாயிருக்கும்.
நெஞ்சிலையும் எண்ணெயை தடவி இப்படி இப்படி தேய்ச்சி விட்டோம்னா இப்படி எடுத்து விடணும். அஞ்சு மணிக்கெல்லாம் ஒரு விரலை போட்டு வச்சு அப்படி தேய்ச்சி விடணும். அப்படி தேய்ச்சி விட்டு குப்பரை போட்டு முதுகில் இப்படி தேய்க்கணும். இந்த முதுகில் இப்படி தேய்க்கணும். தேய்ச்சி விட்டு பதினாறு கும்பிட்டுட்டு அதை அது மாதிரி செஞ்சாக்கா பிள்ளைங்க நல்லா முழு முழுன்னு வரும், நல்லாவும் இருக்கும்.
பதினாறு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ம்
புள்ள காலு கீழே வச்சாக்கா மண் ஒட்டிக்கிட்டுன்னு துடைக்கிறீங்க. எங்கள் பிள்ளைங்க மண்ணில் மண் முட்டில் தான் கொண்டு விடுவோம், விளையாடும். அதை குழி நோண்டிக்கிட்டும் பண்ணிக்கிட்டும் மேலெலாம் பூசிக்கிட்டும் கிடக்குங்க. நாங்கள் போட்டு குளியாட்டி விடுவோம். சாயங்காலமாக குளியாட்டி விட்டால் தான் தூங்குங்கன்னு. அப்போ அந்த பிள்ளைங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன
பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சளி பிடிச்சாக்கா நீர் கொண்டுக்கிட்டு சளி பிடிச்சா ம்
அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன பண்ணணும், குளியாட்டி விட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளியாட்டி விட்டு கொண்டாந்து உரம் மருந்துன்னு உரம் மருந்து மாத்திரை இருக்கும் ஒன்று, இவ்வளோ இவ்வளோ பெருசில்.
டெய்லியாக எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவோம்.
ஆ டெய்லி இல்லை, வாரத்துக்கு ஒரு நடை அன்னைக்கு தான் கொடுக்கணும்.
அன்னைக்கு மட்டும்தான் உரம் மருந்து கொடுக்கணுமா?
அதை ஒரு எண்ணெய் தேய்ச்சி வாரத்துக்கு ஒரு நடை எண்ணெய் தேய்ச்சி விடும் பொழுது அந்த உரம் மருந்து ஒரு மாத பிள்ளைக்கு ஒரு உரசு உரசு கொடுப்பாங்க. புள்ள பாலில் புள்ள பாலை கறந்து அதில் கொடுப்பாங்க. அந்த போ கொடுக்கும் பொழுது ஒரு நெல்லையும் கல்லையும் அதில் போடுவாங்க. அந்த பிள்ளைக்கு செரிமானம் கொடுக்கும்னு அதை போட்டு பாலை கொடு எடுத்து கொடுத்துட்டு அந்த கல்லையும் நெல்லையும் எடுத்து விடணும். எடுத்து விட்டு தான் பாலை கொடுக்கணும். அந்த உரம் மருந்துங்கிறது ரெண்டு மாத பிள்ளைக்கு ரெண்டு ரெண்டு நட உரசு கொடுப்பாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கரண்டியில் ஒட்டும்ல சோறு எடுப்போம் பானையில். அப்போ சாறு அண்ணா வீட்டில் ஒட்டுதில்ல, அந்த சோத்தை எடுத்து குழவா மிளகு பொடி போட்டு சீரகம் போட்டு மிளகு பொடி போட்டு நெய்யை ஊற்றி பிணைஞ்சி அதை தான் பிள்ளைக்கு நாக்கில் தடவுறது. எங்கள் பிள்ளைகளுக்கு. உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியலை, சொல்லவும் தெரியலை. நாங்கள் அப்படியெல்லாம் தான் புள்ள வளர்த்தோம். புள்ள ஒன்றரை வயசு ரெண்டு வயசு வரலையும் தாய்ப்பால் குடிக்கும். அது பேச தெரிஞ்ச வரலையும் குடிக்கும் பா தாய்ப்பால். அந்த பிள்ளைங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் முப்பது நாளுக்குள்ளே குடிக்கிறதே தகராறாக இருக்குது. பொட்டி பாலை வச்சுக்கிட்டு கொடுக்குறீங்க. அந்த பிள்ளைகளுக்கு சீக்கு வராமல் என்ன செய்யும்? தாய்ப்பால் கொடுத்தா என்ன? ஒரு ஒன் ஒரு வயசுக்கு கூட கொடுக்கக்கூடாதா தாய்ப்பால்? அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் ரொம்ப பேரை பார்த்துருக்கேன். அதே தாய்ப்பாலே கிடையாது. அந்த தாய்ப்பால் கொடுக்கறதுக்குள்ள உங்களுக்கு என்ன குறையுதுன்னு எனக்கு தெரியலை, எனக்கு சொல்ல தெரியலை.
இப்போ எல்லாமே காலம் மாறி போயிட்டு இல்லைம்மா, அதனால் பிள்ளைங்களோட வளர்ப்பு எல்லாமே மாறி போயிட்டு.
சொல்கிறீங்களோ சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம்,
அப்போது வந்து சளி பிடிச்சதுன்னா ஒரு வெத்தலை ரெண்டு மிளகு நசுக்கி வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அதை கொடுப்போம். ஒரு எத்தனை ஒரு நாலு இது நாலு வயசு அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு
ஒத்துக்கணுண்டு நாலு சொட்டு ஒன்று அந்த மாதிரி அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு கொடுப்போம். நெஞ்சில் சளி பிடிச்சிக்கிட்டுன்னா அதில் சூடனை கொளுத்தி வச்சு நான் அதை அந்த இதை வலித்து அந்த நெஞ்சில் தடவுறது, தலையில் தடவுறது.
அந்த கறியை தடவுறது.
ஆமாம், அது மாரியெல்லாம் தான் நாங்கள் செஞ்சோம். நாங்கள் ஊன்னோன்னா ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனதே கிடையாது, போகவும் மாட்டோம். அந்த காலத்தில் எங்களுக்கு அது இதெல்லாம் புரியாது.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அதை செஞ்சாலும் ஏற்றுக்கவும் மாட்டேங்குதுமா.
ம் ஆமாம் ஆமாம், ஏற்றுக்காது.
அதனால் ஆஸ்பத்திரி போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ காலம் மாறி போனதுனால பிள்ளைங்களோட இதுவும் அது மாதிரி மாறி போயிட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம கை வைத்தியம் செஞ்சாலும் ஏற்றுக்க மாட்டேங்குது.
நம்ம சே நம்ம வளர்ப்புல தான் இருக்குது. நம்ம நம்ம வளர்ப்புலமா இருக்குது.
தொட்டின் பழக்கம் சுடுகாடு முட்டும் அப்படின்னு நம்ம வளர்ப்புல தான் இருக்குது.
அம்மா வந்து அப்படிதான் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியா இல்லை அப்படின்னு சொன்னால் இதை செஞ்சு பார்ப்போம் அதை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கும் சரியாகல அப்படின்னு சொன்னால் தான் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கே ஒத்துக்குவாங்க. அப்புறம் இந்த இங்கே பக்கத்துல எல்லாம் தெருவில் உள்ள பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து தூக்கிட்டு வருவாங்க. இந்த பிள்ளைங்கள வந்து பிள்ளை வாந்தி எடுக்குது, வயிறு மப்பாக இருக்குது, வாந்தி எடுக்குது பாட்டி, என்ன பாட்டி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
ஆமாம், அதையெல்லாம் சரி பண்ணி விடுவேன்.
அதெல்லாம் சரி பண்ணி விடுவாங்க.
ஆமாம், காலை இப்படி சுருக்கிக்கிட்டு
எண்ணெய் அந்த இங்கே வச்சுப்பாங்க, இங்கே கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு ம்
குடலை ஏறிக்கிட்டுன்னா இந்த கையில் வலிச்சு விட்ருவேன். இந்த கையில் தான் ரெண்டு கையிலையும் வலிச்சு விட்டேன்னா குடலேற்றம் சரியாக போயிடும், சொருவல் சரியாக போயிடும்.
இப்பையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் வேணா ஒரு நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்ன என்ன அப்படியெல்லாம் சரியாயிடும்.
ஆனால் சரியாயிட்டு அப்படின்னு சொல்லி மக்கா நாள் வந்து சொல்லுவாங்க, சரியாயிட்டு பாட்டி அப்படின்னு சொல்லி.
மக்கான கீழே விழுந்து கை கை கொஞ்சம் நவுந்து விழுந்து போயிட்டுனா அதையும் சேர்த்து சரி பண்ணி விடுவேன்.
சுளுக்காயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே வலிக்கும்.
சுளுக்குன்னா சரி பண்ணி விடுவேன்.
நம்ம நடந்து பிள்ளைய நடக்கிறது ஓடிக்கிடி ஒடியாந்து உளுந்துருமா, காலு கை எங்கனையாவது இப்படி சுளுக்கு ஒரு நரம்பு மா இது பண்ணிக்குமா என்னன்னு தெரியல.
ஆமாம்
அதை வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல எண்ணெயை வச்சு அப்படியே வலிச்சு விடுவாங்க. ரெண்டு வேளை மூணு வேளை காலையில் சாயங்காலம் அப்படி வலிச்சு விடுவாங்க. அதுவும் சரியாக போயிடும். அப்புறம் பூச்சி பல்லு பூச்சி பல்லு இருக்குல்ல, அதுக்கும் வைத்தியம் பண்ணுவாங்க.
ஆமாம், அதுவும் பூச்சி வரும்.
அதுக்கு ஏதோ ஒரு பச்சை இலை, எனக்கே எனக்கே இது வரைக்கும் தெரியாத அந்த பச்சை இலை என்னக்கிட்டே சொன்னதில்லை. ஏன்னு கேட்டால் அது பேர் சொன்னால் அது பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்னக்கிட்டே இன்னும் இது வரைக்கும் சொன்னதில்லை.
அது சொல்லக்கூடாது,
ஏதோ அரைச்சிக்கிட்டு வந்து வைப்பாங்க. ஒரு அடை மாதிரி காதில் தட்டி இப்படி வைப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு தெரியலை. அது மேலே காலை வெயிலில் அதை அப்படி வச்சு இப்படி படுக்க வச்சுருவாங்க.
நம்பிக்க மாட்டாங்க.
ஆனால் வயசானவங்களுக்கு தெரியும், சில பேர் செஞ்சுருப்பாங்க அது மாதிரி. வே காலை வெயிலில் இப்படி படுக்க வச்சுருவாங்க. அந்த வெயிலில் அப்படியே வச்சு படுக்க வச்சுட்டு அந்த அடையை அப்படியே மேலே தட்டி வச்சு அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பாவுக்கு இப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இது மாதிரி செஞ்சாங்க. ஒரு பத்து புழுனாலும் வந்திருக்கும் பாருங்கள். அரிசியில் கிடக்கும் பாருங்கள் வெள்ளை கலர் புழு. நம்ம சாப்பாடு அரிசியில் நாளாயிட்டுனா வெள்ளை கலர் புழு இப்படி இப்படி இருக்கும். அந்த மாதிரி புழு வந்து ஒரு பத்து புழு இருக்கும் பாருங்க. அப்படியே முழு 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 முழுன்னு முண்டிக்கிட்டு வந்தது. ஆச்சரியமாக இருக்கும், இப்படி எல்லாமா வரும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு பச்சளைக்கு ம ம இதெல்லாம் இருக்குது, பவர் இருக்குது.
பவர் இருக்கு இருக்கு இருக்கு.
அது மாதிரி அதை அப்படியே குச்சியை வச்சுக்கிட்டு ஒரு ஈ குச்சியை வச்சுக்கிட்டு அந்த புழுவை எடுத்து போடுற போடுறது அந்தாண்ட ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் வருமாம்மா.
ஆமாம், வெயில் சூடு ஏற ஏற வரும்.
சூடு ஏற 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 இதெல்லாம் உண்மை. நீங்கள் நம்புவீங்களா நம்பலையோ தெரியலை.
வெயிலில் படுக்க போடணும்.
வெயிலில் அந்த மருந்தை வச்சு படுக்க போட்டுருவாங்க. அந்த இலை அந்த புழுவும் வரும். இந்த பூச்சி பல்லு சரியாகும். இல்லைன்னா பூச்சி பல்லு வலி தாங்க முடியாமல் போய் பல்லை பிடுங்குற மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கே, ஒரு ப பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பிள்ளைங்களுக்கு பூச்சி பல்லு வந்துடுது இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணி விடுவாங்க. எத்தனை பேருக்கோ செஞ்சுருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு அந்த நல்லா வலிக்குது இல்லை, அந்த நேரத்தில் வலி தாங்க முடியலை, விடிய விடிய வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
அப்போ தான் அந்த பூச்சியும் வெளியில் வரும்.
அப்போ தான் அந்த பூச்சியும் வலிய வெளியில் வரும்.
அரை குறையாக வலித்தா வராது.
சாதாரணமாக பூச்சி பல்லு அப்படின்னா அப்போயெல்லாம் பூச்சி வெளில வராது. வலி ரொம்ப அதிகமாக இருக்கையில் அன்னைக்கு தான் வருவாங்க.
அந்த மோரையெல்லாம் வீங்கி போயிடும்.
வந்தாலே அந்த
அப்போது அந்த மருந்தை ஊற்றணும். அப்போ தான் அது வெளியாகும்.
அந்த மாதிரி கை வைத்தியம்லாம் நிறையா பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் ஏதோ காசு வாங்குவோம் அப்படின்னலாம் நினச்சி விடாதீங்கங்க, சும்மா தாங்க செஞ்சு விடுவாங்க. ஒத்த தலைவலிக்கெல்லாம் கூட கேட்டிருந்தீங்க.
அதுதான் நல்லது.
ஏற்கனவே அம்மா சொல்லியிருந்தாங்க, ஒத்த தலைவலிக்கு வந்து காலையில் குளிச்சுட்டு என்னம்மா சொன்னீங்க?
ஆமாம். ஒரு தலை பூண்டு, அந்த பூண்டு இந்த சின்ன பூண்டோட கொட்டி பொறுக்கணும்னா அதில் ஒரு தலையாக இருக்கணும், ஒரே பல்லாக இருக்கும். அந்த பூண்டை நசுக்கி ரசம் வச்சு கா விடிய காலையில் தலையை முழுகி விட்டு அந்த தண்ணி ஈரம் சொட்ட சொட்ட அந்த தண்ணியை அந்த சோத்தை எடுத்து திங்கணும். சோத்தை வடித்து சுடு சோத்தில் அந்த ம ரசத்தை ஊற்றி சாப்பிடணும். அந்த ஒரு கட்ட தலைவலி நின்று போயிடும். ரெண்டாவது, ஏதோ நம்ம சாப்பிட்ற பொருளில் எந்த சாப்பிட்றது எதாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நெஞ்சளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு குளத்துல சத்தியம் பண்ணி போடணும், அதை தொடக்கூடாது, சாவளவு எனக்கு தலைவலி நின்று போயிடணும்னு. அப்போ அது நிற்கும். அந்த ப காலத்தில் அதுதான் ப நாங்கள் செஞ்ச வ வைத்தியம்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு சரியாயிருக்குன்னு தெரியலைங்க. அது இந்த தலைவலிச்சவங்க அது சரியானவங்களுக்கு தான் தெரியும் சரியாயிருக்கு. பாட்டி நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு ஏற்கனவே இந்த வைத்தியத்தை அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த ஒத்த தலைவலிக்கு நீங்கள் பாட்டி சொல்கிறது சரிதான் உண்மைதான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
அதை செஞ்சவங்களுக்கும் அந்த தலைவலி போனவங்களுக்கும் தான் தெரியும், நம்மளுக்கு அதை பற்றி தெரியலை. அம்மா வந்து அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இந்தாங்க வெங்காயத்தை அப்புறம் உரிக்கலாம். அந்த வெயிலுக்கு இந்த மொங்கை உரிஞ்சு தின்னுங்க. பிஞ்சு மொங்கா இருந்துச்சு, ரெண்டு வெட்டிட்டு வந்தேன், தின்னுங்க எல்லாம்.
ஆ வெட்டிட்டு வந்தீங்களா?
ஆமாம், ஆள் கொண்ட சாப்பிடுங்க.
சரி சரி, அது போய் போங்க.
வெயிலுக்கு சூப்பரான நொங்கு இந்த பாருங்க, எவ்வளோ வெட்டிட்டு வந்து வச்சுருக்கோம்.
ஆமாம். ம் ஆமாங்கிறேன்.
ஒன்று மரத்தில் வெட்டிட்டு வந்திருக்கோம், வழக்கு போட்டு வெட்டினியல.
ஆ
அலக்கு போட்டு அறுத்தேன்.
சரி, மலையில் ம மரத்தில் இடத்துல மண்டி ஏறிடாதீங்க. நொங்கு தின்னுக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
அவ்வளவுதாங்க. நீங்கள் சில சந்தேகங்கள்லாம் கேட்டிருந்தீங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அம்மா மும்மரமாக நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பாய் சொல்லிவிடுங்க.
நீங்களும் வாங்க, நொங்கு சாப்பிடுவோம் வெயிலுக்கு. பாய்.
நிறையாவே நொங்கு இருக்குது, வந்தால் சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம், நிறையா அடிக்கிட்டு வந்துட்டாங்க, அதனால தின்னுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
உங்கள்கிட்ட பேச முடியாமல் இதை தின்னுக்கிட்டு இருக்கோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.